சேலத்துக்கு
இந்த தருமபுரி நாடாளுமன்ற இந்த தேர்தலில் வந்து முதல் பெண் வேட்பாளர் அப்படின்றது ஒரு ஒரு அது ஒரு பெரிய பெருமையான விஷயமா நினைக்கிறேன். அந்த வாய்ப்பை வழங்கிய எங்களுடைய பெண்ணுரிமை போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறேன். இதில் வந்து சவால்கள் அப்படின்னா எல்லாருக்கும் இருக்கிற சவால்கள் தான். அதனால் இப்போ ஆணோ பெண்ணோ எல்லாருக்கும் என்ன சவால்கள் இருக்கோ அதே தான் இந்த எனக்கும் இருக்குது. கடுமையாக உழைக்கணும், அதுக்கு நான் தயாராக இருக்கணும்னா அது முழுமையாக நான் தயாராக இருக்கிறேன். உண்மையாக உழைக்கணுமானா அது முதல்லேருந்தே நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். உண்மையாக உழைக்கணுன்றது எங்கள் பசுமை தாயகத்தில் எனக்கு எடுக்கப்பட்ட பாடம். அதனால் உண்மையாகவும் கடுமையாக உழைக்க தயாராக இருக்கிறேன். அதுதான் தேர்தல்னாலே அதானே, அந்த வேலை தான்.
இந்த கூட்டணி பத்தி மக்கள் மத்தியில என்ன பேசிக்கிறாங்க, வரவேற்பு இருக்கா?
நிறைய வரவேற்பு இருக்கிறது. நாங்கள் செல்லும் இடமெல்லாம் பெண்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து ஒரு வரவேற்போடு தான் எங்களுக்கு சந்தோஷமாக தான் வரவேற்று மகிழ்ச்சியாக சொல்கிறாங்க. வெற்றி வாய்ப்பு உறுதி அப்படின்னு தான் எனக்கு வெற்றி கனியை கொடுக்குறேன்னு தான் எல்லாரும் என்னை வந்து பார்க்குறாங்க.
மிகப்பெரிய கூட்டத்தோடு வரவேற்கிறாங்க. பெருந்திரளான கூட்டம், ஆர்ப்பரிச்சு வர கூட்டம்.
தொகுதிக்குன்னு ஏதாவது சிறப்பு திட்டங்கள் ஏதாவது?
ஆ இப்போ தருமபுரி மாவட்டம் அப்படின்னா அதுக்கான நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு தான் முதல் கவனம். அதே போல் வேலை வாய்ப்புக்கும் கவனம் செலுத்தணும்னு குறிக்கோள் இருக்குது. மேட்டூரை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய நிறைய தனியார் தொழிற்சாலைகளில் எழுபத்தைந்து சதவீதமாவது உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்றது என்னுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. அதே போல் அந்த உபரி நீர் திட்டங்கள் எதனாக இருந்தால் அதை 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 எப்படி மக்களிடம் கொண்டு செல்வது, அதை எப்படி வந்து முழுமையடைய செய்வது. ஏன்னா நிறைய திட்டங்கள் ஆரம்பித்து நிலுவையிலையும் நிற்கிது, நிறைய திட்டங்கள் வந்து பாதியாக இருக்குது. அதெல்லாம் எப்படி வந்து நிறைவடைய வேண்டும், நிறைவு செய்ய வேண்டும் என்றது என்பதற்கான ஒரு தொலைநோக்கு பார்வையோட திட்டங்கள் வச்சுருக்கோம்.
இந்த கோட்டையூர்ல இருந்து
கோட்டையூர்ல வந்துங்க பாலம் ஒன்று வந்து கட்டாமே இருக்குங்க.
ம்
அந்த பாலம் வந்து ஒவ்வொரு தடவையும் சொல்றாங்க, ஆனால் யாரும் செய்யறதில்லை.
ம் ம்
அதை பற்றி உங்களுடைய
பாலம் கட்டப்படும் கட்ட
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ கூட நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா? நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கு ஆ நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க.
இரநூத்தி ஐம்பது கோடி.
பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆனால் இது வரைக்குமே அது அப்படியே தான் இருக்கு.
ம் அதுதாங்க. அதுக்காக எத்தனையோ முறை குரல் கொடுத்து அறிக்கைகள் கொடுத்து ஒரு ஒரு முறையும் முதல் குரல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து தான் வரும். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது அது முடிக்கிற வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருப்போங்க. கண்டிப்பாக அதை செய்ய வேண்டும்.
மேடம், அந்த தலைவர் வந்து ஏற்கனவே போய் அங்கெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு வந்தாரு.
ம்
அதை வந்து செயல்படுத்திடலாம்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் அதுக்கான
சிலர்லாம் நூறு கோடியில் கூட செஞ்சு முடிச்சிடலாம்.
அதே அதே மாதிரி இது கவர்மெண்ட் திட்டம் இங்கே.
மொத்தமாகவே ஆயிரம் கோடி. ஆமாம், இங்கே இங்கே இருக்கிறது எல்லாத்துக்குமே வந்து ஒரு குத்து மதிப்பாக ஒரு ஆயிரம் கோடி இருந்தாலே இந்த எல்லா திட்டமும் செய்து முடிக்கலாம் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கும். கண்டிப்பாக இந்த திட்டங்களை செய்தால் தான் இந்த மாவட்டம் வந்து வளம் பெறும். ஏன்னா நம்ம வர வழியிலே பார்க்குறோம், எப்படி வெறுமாக தான் இருக்குது. நிலத்துல ஒரு பயிர் பண்ணியோ பச்சையாவோ எதுவுமே இல்லை. வெயில் அடித்தா கூட கொஞ்சம்னா பச்சையாக இருக்கும். அது பச்சையாகவே இல்லை, மஞ்சள் கலரில் ஒரு அது பாலைவனம் போல் தெரிகிறது. இதுக்கு வந்து வந்து தண்ணியும் வேணும், அதுதான் முக்கியமான குறிக்கோள். நீர்ப்பாசன திட்டங்களுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்காம விட்டது வந்து இன்னைக்கு நம்ம அந்த பலனை அனுபவிக்கிறோம். அதனால நீர்ப்பாசன திட்டங்கள் தான் பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் முதல்ல இருந்து எடுத்துக்க சொல்லி கொண்டிருக்கிற ஒரு திட்டம். அந்த விஷயங்களை வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து முடிக்கணுன்றது தான் எங்களுடைய குறிக்கோள்.
தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி வரும்?
நன்றாக வரும். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றியும் பெறும். தடை பண்றோமோ அந்த பகுதியில அப்பயே அந்த இடம் பாதி சுத்தமாயிடும். பார்த்தீங்கன்னா அங்கே வெறும் எண்ணெய் பேக்கெட்டு சீக்கா பேக்கெட்டு தான் இருக்குது. அங்கே தான் வந்து தலை குளிக்கிற மாதிரி அதை அதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம அது நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு இயற்கை சார்ந்த ஒரு இடம், அதை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பது மக்கள் மனதிலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும்.
தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல எத்தனை இடத்துல வருங்க?
சொல்றோம், பதினெட்டு கோடி ஒதுக்கி இப்போ மேம்பாட்டு பணிகள் நடந்துட்டு பதினெட்டு கோடியில
நாற்பது முப்பத்தொம்போது நாற்பதுலையும் வரும் கண்டிப்பாக.
மது ஒழிப்புக்கு, மது போதைப் பொருள் எதிராக வந்து ஐயா வந்து நாற்பது ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்காரு. ஆனா இப்ப சமீபமா மேட்டூர் வந்து போதைப் பொருளோட விற்பனை மையமா திகழ்ந்துருக்கு. இங்க இருந்தா தமிழ்நாடு பூரா விற்பனை செய்ய நேற்று கூட ஒரு அறுபத்தெட்டு கிலோ கஞ்சாலாம் பிடிச்சிருக்காங்க. இப்ப அதுக்கு எதிராக நம்ம பசுமை தாயகம் நம்ம கட்சி சார்பாக ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, இப்போ போதைப் பொருள், அதாவது முன்னாடி நம்ம வந்து மதுவுக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்கள் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ போதைக்கு எதிராகவும் எத்தனையோ போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்மளுடைய முதல் மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து இதற்காக கடிதங்களும் கொடுத்திருக்காரு, தனியாகவும் பேசியிருக்காரு, போதை ஒழிப்புக்காக ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு. ஆஹ் இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா கடைசியில் இப்போ தான் தமிழ்நாட்டில் தான் அது மிகப்பெரிய ஒரு பெரிய த தலைவிரித்தாடுகின்ற ஒரு மிகப்பெரிய கொடுமையாக நம்ம பார்க்கின்றோம். எவ்வளோ இளைஞர்கள் சீரழிகிறாங்க. கண்டிப்பாக இதை நோக்கி எங்களுடைய இன்னும் செயல்பாடுகள் அதிகமாக தான் இருக்கும்.
நன்றி
தருமபுரி வந்து ஒரு வறட்சி மாவட்டமா இருக்கு. இப்ப வந்து நீங்க எம்பி ஆன பிறகு விவசாயிகள் தள்ளுபடி எதிர்நோக்கி தான் விவசாயிகள் காத்துட்டு இருக்காங்க. அதுக்கான முயற்சிகள் எடுக்க வாய்ப்பு
கண்டிப்பாக எடுப்போங்க, கண்டிப்பாக எடுப்போம்.
நன்றி.
நன்றி.
அடிச்சு இன்னைக்கு காலையில கிளம்பி
அமைதியா இருங்க, யாரும்
அமைதியா இருங்கப்பா, ப்ளீஸ்.
அடிச்சு
கை தட்டக்கூடாது பேச.
சேலத்துக்கு.
நான் தருமபுரி நாடாளுமன்ற இந்த தேர்தலில் வந்து முதல் பெண் வேட்பாளர் அப்படின்றது ஒரு ஒரு அது ஒரு பெரிய பெருமையான விஷயமா நினைக்கிறேன். அந்த வாய்ப்பை வழங்கிய எங்களுடைய பெண்ணுரிமை போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறேன். இதில் வந்து சவால்கள் அப்படின்னா எல்லாருக்கும் இருக்கிற சவால்கள் தான். அதனால இப்போ ஆணோ பெண்ணோ எல்லாருக்கும் என்ன சவால்கள் இருக்கோ அதே தான் இந்த எனக்கும் இருக்குது. கடுமையாக உழைக்கணும், அதுக்கு நான் தயாராக இருக்கணும்னா அது முழுமையாக நான் தயாராக இருக்கிறேன். உண்மையாக உழைக்கணுமானா அது முதல்லேருந்தே நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். உண்மையாக உழைக்கணுன்றது எங்கள் பசுமை தாயகத்தில் எனக்கு எடுக்கப்பட்ட பாடம். அதனால் உண்மையாகவும் கடுமையாக உழைக்க தயாராக இருக்கிறேன். அதுதான் தேர்தல்னாலே அதானே, அந்த வேலை தான்.
இந்த கூட்டணி பத்தி மக்கள் மத்தியில என்ன பேசிக்கிறாங்க?
வெற்றி வாய்ப்பு எப்படிங்க இருக்கு?
வரவேற்பு இருக்கா?
நிறைய வரவேற்பு இருக்கிறது. நாங்கள் செல்லும் இடமெல்லாம் பெண்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து ஒரு வரவேற்போடு தான் எங்களுக்கு சந்தோஷமாக தான் வரவேற்று மகிழ்ச்சியாக சொல்கிறாங்க. வெற்றி வாய்ப்பு உறுதி அப்படின்னு தான் எனக்கு வெற்றி கனியை கொடுக்குறேன்னு தான் எல்லாரும் என்னை வந்து பார்க்குறாங்க.
மிகப்பெரிய கூட்டத்தோட வரவேற்கிறாங்க. பெருந்திரளான கூட்டம், ஆர்ப்பரிச்சு வர கூட்டம்.
தொகுதிக்குன்னு ஏதாவது சிறப்பு திட்டங்கள் ஏதாவது?
ஆ இப்போ தருமபுரி மாவட்டம் அப்படின்னா அதுக்கான நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு தான் முதல் கவனம். அதே போல் வேலை வாய்ப்புக்கும் கவனம் செலுத்தணும்னு குறிக்கோள் இருக்குது. மேட்டூரை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய நிறைய தனியார் தொழிற்சாலைகளில் எழுபத்தைந்து சதவீதமாவது உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்றது என்னுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. அதே போல் அந்த உபரி நீர் திட்டங்கள் எதனாக இருந்தால் அதை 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 எப்படி மக்களிடம் கொண்டு செல்வது, அதை எப்படி வந்து முழுமையடைய செய்வது. ஏன்னா நிறைய திட்டங்கள் ஆரம்பித்து நிலுவையிலையும் நிற்கிது, நிறைய திட்டங்கள் வந்து பாதியாக இருக்குது. அதெல்லாம் எப்படி வந்து நிறைவடைய வேண்டும், நிறைவு செய்ய வேண்டும் என்றது என்பதற்கான ஒரு தொலைநோக்கு பார்வையோட திட்டங்கள் வச்சுருக்கோம்.
இந்த கோட்டையூர்ல இருந்து
கோட்டையூர்ல வந்துங்க பாலம் ஒண்ணு வந்து கட்டாமே இருக்குங்க.
ம்
அந்த பாலம் வந்து ஒவ்வொரு தடவையும் சொல்றாங்க, ஆனா யாரும் செய்யறது இல்லை.
ம் ம்
அதை பத்தி உங்களுடைய
பாலம் கட்டப்படும் கட்ட
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ கூட நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா? நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கு ஆ நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க.
இரநூத்தி ஐம்பது கோடி.
பண்ணிருக்கிறாங்க. ஆனா அது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆனா இது வரைக்குமே அது அப்படியே தான் இருக்கு.
ம் அதுதாங்க. அதுக்காக எத்தனையோ முறை குரல் கொடுத்து அறிக்கைகள் கொடுத்து ஒரு ஒரு முறையும் முதல் குரல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து தான் வரும். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது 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 முடிக்கிற வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருப்போங்க. கண்டிப்பாக அதை செய்ய வேண்டும்.
மேடம், அந்த தலைவர் வந்து ஏற்கனவே போய் அங்கெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு வந்தாரு.
ம்
அதை வந்து செ- செயல்படுத்திடலாம்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் அதுக்கான
சில நூறு கோடியில கூட செஞ்சு முடிச்சிடலாம்.
அதே அதே மாதிரி இது கவர்மெண்ட் திட்டம் இங்கே.
மொத்தமாகவே ஆயிரம் கோடி. ஆமா, இங்கே இங்கே இருக்கிறது எல்லாத்துக்குமே வந்து ஒரு குத்து மதிப்பாக ஒரு ஆயிரம் கோடி இருந்தாலே இந்த எல்லா திட்டமும் செய்து முடிக்கலாம் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கும். கண்டிப்பாக இந்த திட்டங்களை செய்தாதான் இந்த மாவட்டம் வந்து வளம் பெறும். ஏன்னா நம்ம வர வழியிலே பார்க்குறோம், எப்படி வெறுமா தான் இருக்குது. நிலத்துல ஒரு பயிர் பண்ணியோ பச்சையாவோ எதுவுமே இல்லை. வெயில் அடித்தா கூட கொஞ்சம்னா பச்சையாக இருக்கும். அது பச்சையாகவே இல்லை, மஞ்சள் கலரில் ஒரு அது பாலைவனம் போல் தெரிகிறது. இதுக்கு வந்து வந்து தண்ணியும் வேணும். அதுதான் முக்கியமான குறிக்கோள். நீர்ப்பாசன திட்டங்களுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்காம விட்டது வந்து இன்னைக்கு நம்ம அந்த பலனை அனுபவிக்கிறோம். அதனால நீர்ப்பாசன திட்டங்கள் தான் பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் முதல்லேருந்து எடுத்துக்க சொல்லி கொண்டிருக்கிற ஒரு திட்டம். அந்த விஷயங்களை வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பாட்டாளி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து முடிக்கணுன்றது தான் எங்களுடைய குறிக்கோள்.
தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி வரும்?
நன்றாக வரும். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றியும் பெறும்.
தடை பண்ணுறோமோ அந்த பகுதியில் அப்பயே அந்த இடம் பாதி சுத்தமாயிடும். பார்த்தீங்கன்னா அங்கே வெறும் எண்ணெய் பேக்கெட்டு சீக்கா பேக்கெட்டு தான் இருக்குது. அங்கே தான் வந்து தலை குளிக்கிற மாதிரி அது அதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம அது நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு இயற்கை சார்ந்த ஒரு இடம், அதை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பது மக்கள் மனதிலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும்.
தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல எத்தனை இடத்துல வருங்க?
இதுக்கப்புறம் பதினெட்டு கோடி ஒதுக்கி இப்போ மேம்பாட்டு பணி நடந்துட்டு பதினெட்டு கோடி
நாற்பது முப்பத்தொம்போது நாற்பதுலையும் வரும் கண்டிப்பாக.
மது ஒழிப்புக்கு மது போதைப் பொருள் எதிராக வந்து ஐயா வந்து நாற்பது ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்காரு. ஆனா இப்ப சமீபமா மேட்டூர் வந்து போதைப் பொருளோட விற்பனை மையமா திகழ்ந்துட்டு இருக்கு. இங்க இருந்தா தமிழ்நாடு பூரா விற்பனை செய்ய நேற்று கூட ஒரு அறுபத்தெட்டு கிலோ கஞ்சாலாம் பிடிச்சிருக்காங்க. இப்ப அதுக்கு எதிராக நம்ம பசுமை தாயகம் நம்ம கட்சி சார்பாக ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, இப்போ போதைப் பொருள், அதாவது முன்னாடி நம்ம வந்து மதுவுக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்கள் ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ போதைக்கு எதிராகவும் எத்தனையோ போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்மளுடைய முதல் மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து இதற்காக கடிதங்களும் கொடுத்திருக்காரு, தனியாகவும் பேசியிருக்காரு, போதை ஒழிப்புக்காக ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு. இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா கடைசியில் இப்போ தான் தமிழ்நாட்டில் தான் அது மிகப்பெரிய ஒரு பெரிய த தலைவிரித்தாடுகின்ற ஒரு மிகப்பெரிய கொடுமையாக நம்ம பார்க்கின்றோம். எவ்வளோ இளைஞர்கள் சீரழிகிறாங்க. கண்டிப்பாக இதை நோக்கி எங்களுடைய இன்னும் செயல்பாடுகள் அதிகமாக தான் இருக்கும்.
நன்றி
தருமபுரி வந்து ஒரு வறட்சி மாவட்டமா இருக்கு. இப்ப வந்து நீங்க எம்பி ஆன பிறகு விவசாயிகள் தள்ளுபடி எதிர்நோக்கி தான் விவசாயிகள் காத்துட்டு இருக்காங்க. அதுக்கான முயற்சிகள் எடுக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக எடுப்போங்க, கண்டிப்பாக எடுப்போம்.
நன்றி.
நன்றி.
அடிச்சு இன்னைக்கு காலையில் கிளம்பி
அமைதியா இருங்க, யாரும்
எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா ப்ளீஸ்.
அடிச்சு.
கை தட்டக்கூடாது. பேச.